செட்டுக்கு எ காசியோ சூழ்ந்தா ஒரு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எழுது தொண்ணூறு பதி பதோடு பன்னெண்டு பதினொன்று பதினாறு பதினெட்டு பதினாறு ஆறு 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 ஆதி பதினொன்று பன்னெண்டு இரவு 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 ரெண்டு இரவு மூணு இரவு நாலு இரவு ஐந்து இரவு இரவு இரண்டு இருபத்தி தொண்ணூறு முப்பை முப்பை ஒரு முப்பை நாலு முப்பது முப்பை நாலு முப்பது முப்பத்தி ஏழு முப்பத்தி நல்ல நாலு ஒரு நம்ப ரெண்டு நம்ப நம்ப நாலு நல்லாயிருந்து நலபாயா நலபே ஏழு நபரு நம்பி ஐம்பை ஐம்பத்தி ஐம்பெருபை நூறு யபை ஐந்து ஐம்பா ஆறு ஐபாய் ஏழு ஐபாய் எழுந்து ஐம்பத்தொம்பது அரை ஐம்பத்தி அறுபது நிறைய மூணு அறுபது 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 அரை ஐம்பத்தி தொழில் டெபி டெபை ஒரு டெபிண்டெண்டெண்டு டெபி மூணு டெபி நாலு டெபிஐ ஐந்து டெபி ஆறு டெபி ஏழு டெபை எணி எண்பை தொண்ணூறு எண்ப எண்பு எண்பை ரெண்டு எண்பை மூணு எண்ப நாலு எம்பா ஆறு எம்பெழு எண்பை தொண்ணூறு தொம்பை தொம்பை கோடி தொம்பெண்டு தொம்பு தொம்பாயிரம்பி வந்த நூற்றி நூற்றாட்டெண்டு நூற்றா மூணு நூற்ற நாலு நூற்றாது நூற்றாறு நூற்றாட்டா ஏழு நூற்றை எழுந்து நூற்றா தொண்ணூறு நூற்றா பதி நூற்ற பதினொன்று நூற்ற பன்னெண்டு நூற்ற பதினொன்று நூற்ற பதினாறு நூற்ற பதினேழு நூற்றாண்ட பதினாறு நூற்ற பதிவு நூறு பதினொன்று நூற்ற பத்தொம்பது நூற்றாண்டை நூற்றி இருபது ஒரு நூற்றி ரெண்டு நூற்றி இது மூணு நூற்றி இது நாலு நூற்றி ஐந்து நூற்றி ஆறு நூறுபி ஏழு நூற்றி எழுந்து நூறுபாயி நூற்ற முப்பை நூற்ற முப்போட்டி நூற்றம்பரெண்டு நூற்றை மூன்று நூறு முப்பது நூறு முப்பது நூற்ற முப்பையா ஆறு நூற்ற முப்பை ஏழு నూట ముప్పై ఎనిమిది నూట ముప్పై తొమ్మిది నూట నలభై నూట నలభై ఒకటి నూట నలభై రెండు నూట నలభై మూడు నూట నభై నాలుగు నూట నలభై ఐదు నూట నూట ఆరు నూట నభై నూట నలభై ఎనిమిది నూట నభై తొమ్మిది నూట యాభై నూట యాభై ఒకటి నూట యాభై రెండు నూట యాభై మూడు నూట యాభై నాలుగు నూట యాభై ఐదు నూట యాభై ఆరు నూట యాభై ఏడు నూట యాభై ఎనిమిది నూట యాభై తొమ్మిది నూట అరవై అయితే ఒక చెట్టు కాసిందండి ఈ సీడ్ అయితే చాలా వరకు అయితే కాయలు అయితే మంచిగా మంచిగాసిందండి